அம்பிகையின் தரிசனம் புதுக்கோட்டை குறிச்சியில் அருள்கிறாள் மகாலட்சுமி இவள் கல்வி செல்வம் வீரம் என்னும் மூன்றையும் இத்தல அம்பிகை அருள்கிறாள் ஒவ்வொரு மாதமும் உலக நன்மைக்காக ஆலயத்தின் சார்பில் திருவிளக்கு பூஜை நடக்கிறது அன்னை ஆதிபராசக்தி நம்புநாயகி அம்மன் என்னும் பெயருடன் அருளும் தலம் ராமநாதபுரம் தனுஷ்கோடியில் உள்ளது நவராத்திரியின் போது இத்தேவி நவசக்தி வடிவங்களாக அலங்கரிக்கப்பட்டு கொலுவீட்டு அருள்கிறாள் இந்த அம்மனுக்கு சாத்தப்படும் மஞ்சள் காப்பு தீராத நோய் தீர்க்கும் மருந்தாகும் நெல்லை சீவலப்பேரியில் தன் அண்ணன் திருமாலோடு துர்காம்பிகை ஒரே கருவறையில் அருள்கிறாள் நவராத்திரியின் எட்டாம் நாள் துர்காஷ்டமி அன்று இத்தலத்தில் விமர்சையாக மகா நடைபெறுகிறது கோவை கிணத்துக்கடவு பாதையில் உள்ளது முப்பெருந்தேவியார் ஆலயம் இங்கு மிகப்பெரிய அளவில் பொம்மை கொலு வைத்து நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள் மகாலட்சுமியின் முன்னுள்ள மேருவிற்கு அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமம் பிரசாதமாக தரப்படுகிறது பந்தநல்லூர் வைத்தீஸ்வரன் வழித்தடத்தில் மணல் மேட்டிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கிடாத்தலை மேடு மைஷினி அழுத்த தோஷம் துர்க்கைக்கு நீங்கிய தலம் இது இத்தலம் தோஷ நிவர்த்தி தலமாக போற்றப்படுகிறது சென்னை நங்கநல்லூரில் பதினைந்து படிகளில் நித்யா தேவிகள் திருவுருவங்கள் இருபுறங்களிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சன்னதியின் இருபுறங்களிலும் மாதங்கியும் வராகியும் கொண்டு கருவறையில் மரகத கல்லினாலான ராஜராஜேஸ்வரி தேவி தரிசனம் தருகிறாள் இதே கருவறையில் தீயில் மிதந்த தெய்வமணி பின் தானே ராஜராஜேஸ்வரியாக மாறிய திருவுருவமும் உள்ளது நவராத்திரி இக்கோவிலில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது கன்னியாகுமரியில் பகவதியாய் தேவி அருள்கிறார் நவராத்திரி பத்தாம் நாள் விஜயதசமி என்று அன்னை வெள்ளி குதிரையில் ஆரோகணித்து உள்ள மகாதானபுரத்திற்கு சென்று செய்வாள் எலுமிச்சை மாலை அணிவித்து பக்தர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவது ஆலயத்தில் மிகப்பெரிய அளவில் வைத்து நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுகின்றனர் தினம் ஒரு அலங்காரத்தில் சிவகாம சுந்தரியை தரிசிக்கலாம் வனதுர்கா பரமேஸ்வரி என்னும் பெயருடன் வராசக்தி அருளும் தலம் தஞ்சாவூரில் உள்ள கதிராமங்கலம் கிழக்கு நோக்கி இந்த துர்க்கை அருள் சிறப்பு இந்த அன்னைக்கு அர்ச்சனை செய்யும் போது வலது உள்ளங்கையில் வியர்வை முத்துக்கள் வழிபடுவது பிரமிப்பு காஞ்சிபுரம் புதுப்பட்டினத்தில் அருள்கிறாள் விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி எப்போதும் போர்க்கோலத்தில் காணப்படும் சாமுண்டீஸ்வரி இத்தலத்தில் தவ கோலத்தில் அருள்வது ஆச்சரியம் மைஷா சுரணி வதம் செய்த பிறகு அன்னை இங்கு வந்து தவம் இருந்தாலாம் தனியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலையத்திற்கு மேற்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மத்தூர் இங்கே தரிசிக்கலாம் அமாவாசை தினங்களில் அபிஷேகமும் தினங்களில் சங்காபிஷேகத்தோடு நவகலச பூஜைகளும் நடக்கும் இத்தலத்தின் வேப்பிலை கசப்பதில்லை கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டீஸ்வரத்தில் துர்காம்பிகை அழகு திருக்கோலத்தில் அருள்கிறாள் யாகுதோஷத்தை இந்த அம்பிகை நிவர்த்தி செய்வதாக இதிகம் திருவாரூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனந்தகுடி என்னும் ஆனந்தபுரத்தில் உள்ள சோமேஸ்வரர் ஆலயத்தில் கல்யாண துர்க்கை அருள்கிறாள் திருமணத்திற்காக காத்திருப்போர் இத்தேவியை தரிசிக்க அவர்களுக்கு உடனே திருமணம் நடக்கிறது சென்னை அம்பத்தூர் பள்ளிக்குப்பத்தில் உள்ள பரத்வாஜ ஆசிரமத்தில் அருளும் புவனேஸ்வரி தேவிக்கு நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறுகிறது அப்போது கோ பூஜை கஜ பூஜை பூஜை சுவாசினி பூஜை கன்னியா பூஜை தம்பதி பூஜை என பூஜைகள் நடைபெறுகின்றன காஞ்சிபுரம் அம்மன் நவராத்திரி ஒன்பது நாட்களும் நவராத்திரி கொலு மண்டபத்தில் ஒவ்வொரு அலங்காரத்தில் தரிசனம் செய்யலாம் அந்த நாட்களில் ஆலயத்தில் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன